Hello, hello, how are you? அடேங்க அப்பா, என்ன மக்கள் இப்படி அலை கடல் என திரண்டிருக்காங்க? என்ன நடக்கும்?
கூலிங் கிளாஸ். ஏ எங்க சொல்லுற?
என்னங்க அங்க குத்துனாலும் நல்லா தான் இருக்கும்.
குத்திராம பாத்துக்க.
பக்கமேல அனைவரையும் நக்கும்.
நக்குமா வணக்கம் சொல்றா.
எனக்கு குஞ்சு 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 குஞ்சு,
ஏய், டவுசர்ல ஜிப்பு போடுங்கடா டேய்.
சிரிக்கிறா பாரு.
எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் தமிழ் மாலும், அதனாலதான் அப்படி சுனுச்சு.
கொஞ்சம் கொஞ்சம்.
கொஞ்சம் கொஞ்சம் தான் நுழையுமா?
ஓஹோ,
பக்கமேல அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
மைக் செட்டு ஓனருக்கு மட்டும் ட்ரிபிள் வணக்கம்.
ஏன் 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 என்னாச்சு?
எப்படி பாட்டு போட்டாரு பத்தியா?
அடடா.
ஒரு சில ஊர்ல மைக் செட்டு பேரை சொன்னது போடுவாங்க பாரு, விளங்காததான். ஆனா அவர் போட்டாரு பாரு வசந்த மாளிகை, அதுல இருந்து ஒரு பெரிய ரசனைக்காரன்னு தெரியுது. கட்டுனா அவரை தான் கட்டணும்.
அப்படியா? அவர் பொண்டாட்டி என்ன பண்றது?
அந்த அம்மாவை அந்த பக்கம் ஓரமா ஒதுக்கி வச்சிரு, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
சரி, டைவர்ஸ் தான்.
4 பேர் உட்கார்ந்துருக்கீங்க, இன்னும் ஒரு ஆள் அந்த இடத்துல உட்காரு. பஞ்ச பாண்டவர்கள், நான் பாஞ்சாலி, அட்ஜஸ்ட் பண்ணி குடும்பம் எடுத்துவோம்.
5 பேரு
ஆமா, போலாமா? அடே அப்பா, மக்களை பார்க்கற மனசு சந்தோஷமா இருக்குது. அப்புறம் யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டிருக்கும் MKR YouTube channel, அதை அழகாக ஆபரேட் செய்யும் என் உடன்பிறவா சகோதரன் முருகன் அவர்களுக்கு நன்றி.
முருகன் முருகன்
நன்றி. வணக்கம். போலாமா? பொம்பளை பிள்ளை மேடைக்கு வந்தா கண்ணடிக்கணும், கையடிக்கணும், கை தட்டணும், விசில் அடிக்கணும், கட்டி பிடிக்கணும், முத்தம் கொடுக்கணும்.
கம்பெனி தாங்குமா?
மணிவண்ணா, இதெல்லாம் செஞ்சாதான் எனக்கு மூடு வரும்.
வரிசையா வாங்கப்பா.
ஐயா, நீங்க என்ன அந்த மூடு வந்திருக்காதீங்க. பட் கேட்டு பாரு, என்ன பத்தி சொல்லுமா? பட்டுக்கு கேட்டு பாரு, என்ன பத்தி சொல்லுமா? திருச்சி விஜய்
என்னம்மா நாக்கு?
காட்டுற காட்டுறன்னு சொன்னீங்களே, காட்டாமலே போட்டுக்கிட்டு காட்டாமலே.
ஓ என்னத்த?
மாமா மாமா
ஏமா ஏமா ஏமா
மாமா மாமா மாமா
வாமா வாமா வாமா.
சிட்டு போலி நின்று இருந்தால் விட்டு ஓடி வந்து கிட்ட கிட்ட ஓடி வந்து தோட தோட தோட
என்னம்மா பண்ணணும்? வாப்பா வசதியா தொட்டுட்டு போங்க.
சொல்லு சொல்லு சொல்லு.
பப்போடுக்காரர் வந்து அவ்வளவு நேரம் பேசினாரு, வரல.
அடி ஆத்தி.
ஏய், என்ன பண்ண போற? ஹலோ, அங்க மைக் இருக்கு.
அப்புறம் என்ன?
மகன்ட்டாருப்பா.
அடி ஆத்தி.
என்னை மேடையில் முதல் முதலாக மகள்னு சொன்ன ஒரே ஆளு அன்பு அப்பா அவர்களுக்கு நன்றி, நன்றி கலந்து வணக்கம். சிட்டு போலி பெண் இருந்தால் வட்டமிட்டு ஓடி வந்து கிட்ட கிட்ட ஓடி வந்து தொடலாமா, தாலி கட்டு முன்னே கை மேல போடலாமா,
வாமா வாமா வாமா.
வச்சுக்கப்பா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள.
சத்திய மனசுக்குள்ள ஒண்ணும் இல்லை. நல்ல பாட்டு. ஐயோ, ஒடிச்சு போடாத.
மைக் அதோட உடஞ்சு போட்டோம்.
இந்த மாதிரி நம்ம மைக்கு ஒடிச்சு போடாத, அங்க பாட்டாகி போயிடும் பாத்துக்க.
என்ன மைக் ஈரமாயிருச்சு?
ஹலோ ஹலோ ஹலோ.
ஏறு. இப்ப ஏத்துனீல்ல, அப்ப அதே மாதிரி இறக்கு.
ஆமா, எனக்கு ஏத்துறது மட்டும்தான் பிடிக்கும்.
இறக்குது.
ஒரு விட்டு ஒரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க, வேறு விட்டு போனதுன்னா
தம்பி எத்தனை பேரு இப்ப உங்களை நம்பி போடு போடு. அட கொக்க மக்கா.
அந்த மைக்கு ஈரமாயிருச்சு.
ஏம்மா ஒரு வாட்டி ட்ரை பண்ணிக்க, அப்படி இறக்க
இறக்கணுமா?
இறக்குடா சொல்ல.
விட்டுடு தம்பி, இது வேணாம் தம்பி.
தம்பி அது தம்பி போடு போடு.
அந்த மைக் அதோட உடைச்சிட்ட.
தம்பி, இன்னையிலேருந்து அந்த மைக்கு கட்டிக்கிட்டு யோகா ஏகும், யோகா ஏன் போதுடா தம்பிக்கு வருமா பாத்துக்க, தொங்கிருச்சு
எங்க மைக் செட்டுக்காரங்க வந்து செட் பண்ணுங்க.
பாத்தியா? அட கடவுளே,
எதுக்குள்ள கொண்டே வைக்கிற? டேய் சீ.
நான் தான் சொல்றேன், கட்டிக்கிட்டு ஏன் போகுது?
ஹலோ ஹலோ,
டைட்டு டைட்டு
டைட் பண்ணடி செல்லம். நல்லா வயசு பையன் தான் நல்லா செய்ய. ஹலோ ஹலோ, மைக் செட்டுக்காரங்களே கொஞ்சம் செக்ஸ் பண்றீங்களா?
செக்ஷன் பண்றதா?
டெஸ்ட் டெஸ்ட் வந்தது அப்படி சுறுசுறுப்பு கொடுத்தோம், இப்ப கொஞ்சம் கிளுகிழுப்பு கொடுப்போம். ஏன்னா என்னதான் இன்னைக்கு கொஞ்சம் சுருக்கலான்னு இருக்கேன். ஏன்னா வந்துக்க ரெண்டு பப்புனுமே வில்லங்கமான பப்புனுங்க. ரெண்டு பையன் மோவரையும் வச்சுக்கிட்டு தேக்கணும் இன்னைக்கு. மருதமணியே இதுக்குள்ள அடக்கண்டு போவேன் நானு
பாப்போம் பாப்போம் பாப்போம், வரட்டும் வரட்டும் வரட்டும்.
அப்படின்னால எல்லாத்தையும் கொஞ்சம் கிளுகிழுப்பு கொடுப்போமா? இந்த கூட்டத்தெல்லாம் கலைக்கிறேன். இப்ப
கலைக்கிறோம்.
நீ வாட கிளப்பிட்டு வீட்டுக்கு போச்சுடாத.
கூட்டத்தை இப்ப 5 நிமிஷத்துல கிளப்புறேன்.
கிளப்புறியா? நீ பாட்டுல கிளப்பி விட்டாத, நீ வீட்டு யாபத்து போய் கிளம்பி போயிடாம.
இல்லைங்க, எல்லாம் போயிட்டு 5 நிமிஷத்துல அவங்க வேலையை முடிச்சு திருப்பி வந்து இங்க உட்காந்துருவாங்க.
ஓ,
கிளப்புவோமா? ரஞ்சுத்து ஊர்ல கிளப்பணும். அமைப்பாளரே கிளம்புனாப்ல தெரியுமா? அவர் போனாலும் பரவாயில்ல, கூட்டத்துல போய் அவர் பொண்டாட்டியா வப்பாட்டியான்னு தெரியல, மரியாதையா கிளம்புறியா இல்லையான்னாப்ல. அது மாதிரி இன்னைக்கு அமைப்பாளர் கிளப்புவோமா? முறை வேற மாதிரி ஆயிடுச்சு. என்னன்னு கூப்பிடுவா? நிலக்காயுது
நீலக்காயுதே
நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் பானம், தூக்கம் வல்ல மாமா காக்க வைக்கலாமா, ஆக்கி வச்சு சோத்த ஆடு போடலாமா,
நீலக்காயுதா, நேரம் நல்ல நேரம்,
அது காஞ்சிதான் கிடக்கு, நெஞ்சில் பாயுது காமன் விடும் பானம். தென்னங்கீத்த பூவாத்தா என்ன பண்ணுதோ, ஒன்ன போல தோள தொட்டு பின்னி கொள்ளுதோ, தென்னங்கீத்த பூவாத்தா என்ன பண்ணுதோ,
போல போல உன்னை போல போல தட்ட என்னை கொல்லுதோ.
வெட்கம் பதறிது பொறுத்துக்கலாம், அது விலகி போவது கெடுத்துக்கணும், காற்றில் போவது தெரிஞ்சுக்கணும், பல பக்கம் ஒதுக்கிட புரிஞ்சுக்கணும்.
அம்மாடி அது சுகம் தருமோ?
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது, காமன் விடும் வானம். சிக்கு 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 ஆ ஆ ஆ ஆ. தண்ணி கேட்கும் கண்ணே தாகம் தணிஞ்சதா? அம்மா தேடி நான் கொண்டு ஆசை குறைஞ்சதா? ஒட்டி கிடக்குது பேரழகு, அது வெட்டி எடுப்பது ஓரழகு. இன்று இருப்பது இருவருக்கும், இனி நாளை இருப்பது ஒருவருக்கு. அம்மாடி அதுக்கு என்ன அவசரமோ? நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது. ரஞ்சித்து காமன் விடும் வானம், தூக்கம் வல்ல மாமா
காக்க வைக்கலாமா?
ஆக்கி வச்ச சோத்த ஆள போடலாமா? நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது, காமன் விடும் வானம். பாத்தியா எப்படி ஒரு 10 பேரை கிளம்பிச்சு பாத்தியா இல்லையா? எல்லாம் போயிட்டு 5 நிமிஷத்துல வந்து வேலையை முடிச்சுட்டு வந்து உட்காரணும்.
5 நிமிஷம் முடிஞ்சிருமா?
அவ்வளவு முகரைய பார்த்தா தெரியாதா? அப்புறம் டான்ஸ்காரப்புல வந்து எல்லாத்தையும் கிளப்பிருச்சுன்னு என் மேல அமைப்பாளர் கோச்சுக்க கூடாது.
எல்லாருக்குமே நீர் தோசை ஏற்பட்டிருக்கு.
5 நிமிஷத்துல ஒரு வேலையாடாது. இந்த பிள்ளை சொல்லுது கேட்கலாம்.
அப்படியா நீ வந்துக்கிற பப்புன் எவன்டா அவன்? டேய்
எவன்டாவா?
என்ன எம்கேஆர் வெங்காயம் விட்டு நீ எப்பா ராதாகிருஷ்ணனுக்கு இவங்க ரசிகரா?
பாத்து ரசிகர் கூட அடி வாங்கி. ஆமா
என்ன பண்ணுவாங்க? மருதமணி ரசிகரா? என்ன பண்ணுவீங்க? ராதாகிருஷ்ணனையும் மருதமணியும் கிழிச்சுக்கிட்டு தொங்க விடுங்க அந்த மேடையில. என்ன பண்ணுவீங்க? கத்து பாப்போம்.
பாப்பா வரட்டும் வரட்டும்.
பத்தாது சவுண்ட் கூட. அப்படியா? ராதாகிருஷ்ணன் மருதமணியை பேசினா ரசிகர்கள் கொந்தளிப்பீங்களா? அப்படியா? இந்த ரசிகருக்கு முன்னாடி இந்த பக்கம் ராதாகிருஷ்ணன், இந்த பக்கம் மருதமணி, ரெண்டு பேரையும் காலில் விழுவ வைக்கிட்ட அந்த மேடையில.
ஏய் ராதாகிருஷ்ணா, டேய் மருதமணி, வெளியில வாங்கடா. டேய்
ஏமா என்ன இருந்தாலும் ஒரு ஆண்மனுக்கு ஒரு மரியாதை இல்லையா?
என்ன போட்டுக்கிட்ட ஆம்பளை இவன் ஒரு ஆம்பளை அவனா? ரெண்டு பப்புனு முகரைய பாரு, முகரைய.
நான் என்ன சொல்றேன், உனக்கு வெளியில வந்ததுக்கு அப்புறம் உன் தொழில் திறமையை காமி.
அப்படி ஒண்ணும் அவசியம் இல்ல. இவங்க கிட்ட தொழில் திறமைய காமிச்சு திருச்சி விஜி பெரிய ஆளு நான் நிரூபிக்க விரும்புறேன்.
சரி,
நல்ல ஆம்பளை, எல்லா டான்ஸுக்கார பிள்ளையும் ரெண்டு பேரும் போட்டுக்கிட்டு மேடையில பிணையறீங்க. திருச்சி விஜி இன்னைக்கு பிணைங்க பாப்போம்.
இதுதான் உன் ஆசை. தம்பி ரெண்டு பேரும் வருவாங்க.
அமைப்பாளர் இன்னைக்கு எடுத்து போட்டிருக்காப்ல பாரு, செலக்ஷன் பண்ணி எப்படி ராதாகிருஷ்ணனையும் மருதமணியும் அடக்குற ஒரே ஆளு திருச்சி விஜி மட்டும்தான்.
10 புரோட்டாக்கு மாவு பண்ணேன்.
நல்ல ஆம்பளை. இவ்வளவு ரசிகர் இருக்கீங்கல்ல, ரெண்டு பேரும் என் கூட பேசி ஜெயிக்க சொல்லுங்க. இல்ல என் கூட ஆடி ஜெயிக்க சொல்லு, இல்ல என் கூட பாடி ஜெயிக்க சொல்லு.
அதுவும் ஜெயிக்க முடியாது, பாடியில ஜெயிக்க முடியாது.
யாராவது பக்கம் மேல ஓக வாச்சிங்க நொறுக்கி போடுவேன். கத்துங்க. ராதாகிருஷ்ணன் வெளியில கூப்பிடு, பாட மாட்டேன் கூப்பிடு.
அப்படிலாம் இல்ல, இருந்தாலும்
இவ்வளவு சத்தம் கொடுக்குறீங்கல்ல, ஏன் வரல? பயம். அந்த பயம் இருந்தா பெட்டி படுக்கையை எடுத்துக்கிட்டு நீ கார்ல வந்தியா, லாரியில வந்தியா, ட்ரெயின்ல வந்தியா, நடந்து வந்தியா, ஓடுறா அவன் ஊருக்கு.
நீங்க பாட வேண்டிய பாட்டை பாடுங்க, அவங்க வருவாங்க.
நீ அந்த
பாட மாட்டேங்க.
அப்படி இல்லைங்க, கதைன்னு ஒரு முறை இருக்குல்ல.
சரி, அப்ப மூத்தவர் சொல்றாரு, அவருக்கு மரியாதை கொடுத்து பாடுறேன்.
கிரிச்சு. ஐயோ, எதமா காமிச்ச சுண்டிருச்சு.
ஏன் இழுத்துருச்சா?
ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, இந்த சூரிய வலிக்கு செத்து விழுந்தது மாமி, என் கண்ணை கட்டி காட்ட விட்டது சாமி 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 சாராயத்தை ஊத்து.
சாமி கொட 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 கொட.
என்கிட்ட மோதாதே, நான் திருச்சி பொண்ணு தானடா, பம்புக்கு இழுக்காதே, விஜி கோவக்கார பொண்ணு தானடா, என்கிட்ட மோதாதே, நான் திருச்சிக்கார பொண்ணு தானடா, வாடா பம்புக்கு இழுக்காதே, விஜி கோவக்கார பொண்ணு தானடா.
பெரிய சுசிலா பேத்தி பாடி நக்கிட்டேன். என்ன சொல்ற? ராதாகிருஷ்ணன் ஒரு ஆளா? உண்மைதான் மேடம், உங்க உடம்புக்கு நான் ஒரு ஆள் இல்லை. உங்களுக்கெல்லாம் 800 பேரு நீக்குறக்காரி வந்தா ஒண்ணு செய்ய முடியாது. பின்னாடி இருக்க உங்க சிமெண்ட் மூட ராம்கோவா செட்டிநாடு.
செட்டிநாடு இல்ல, ராம்கம் இல்ல, திருச்சி சிமெண்ட் மூட்டை. அந்த சிமெண்ட் மூட்டையை போட்டு நக்க தானே இவ்வளவு நேரம் நின்ன.
அப்ப திருச்சி விஜய் சிமெண்ட் மூட்டைன்னா மண்ணுல ஒட்டாத.
நான் தெரியாம கேக்குறேன், சிமெண்ட் மூட்டை இருக்கனால வந்து தொட்டு நக்கணும். அங்க ஒண்ணுமே இல்லையே, தொட்டு நக்கிற வரைக்கும் மாதிரி இருக்கு.
என் தாய்மார்கள் எவ்வளவு டீசெண்டா இருக்காங்க.
இருக்கட்டும், யாரும் இல்லைன்னா போன வீணா போன முண்டை, விளங்காத முண்டை, லொப்ப முண்டைக்கு லொப்ப முண்டை.
நீங்க என்ன லொப்ப முண்டையா இருக்கீங்க? ஓ மண்டைய பாரு, அணில் கூடு கட்டின மாதிரி.
ஓ இத பாரு, அது வச்ச மாதிரி இருக்கு.
ஆம்பளை நீ என்ன செய்வ?
என்னடா பண்ணுவ நீனு?
நாங்க தலைகால பண்ணுவோம்.
நான் குப்புற போட்டு பண்ணுவேன்.
ஓ நீ பிட்டு படம் பாப்பியா?
நல்லா பாப்பா, அதான் வேலையே.
ரொம்ப வலிக்குதா? மெதுவா செய்வா.
நல்லா வேகமா செய்யுங்க.
ஒட்டுமொத்த பெண்களுக்கும் இழிவு. விஜி, என்கிட்ட நீ கவனமா பேசணும்.
ஏய், மேடையில ஒழுக்கமா தொழில் பண்ணினா ராதாகிருஷ்ணா மரியாதையை காப்பாத்திக்குவ. இல்ல இந்த ரசிகருக்கு முன்னாடி உன்னை அசிங்கப்படுத்துறதுக்கு உனக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. மரியாதையை கெடுத்துட்டு ஒழுக்கமா தொழில் பண்ணு, தெரியுமா உனக்கு?
சரிங்க ஆண்டி.
நீ சொல்லுடா பேராண்டி.
என்கிட்ட பேசணும் உங்களே மேடம்.
சொல்லுங்கடா.
இப்போ ஒரு ஒம்பளை மணப்பாறையில முறுக்கு வைக்கிறா, கரூர்ல போர்வ கம்பெனில இருக்கா, விராலிமலை டோல்கேட்ல பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கா, அடுத்த ஒம்பளை சென்னையா இருக்கா.
இன்னொரு பொம்பளை, இன்னொரு பொம்பளை, அடுத்த பொம்பளை. என்கிட்ட பேசணும் எங்க தெரியுமா இருப்பாங்க?
எங்க இருக்காங்க?
என்னோட சேர்ந்தாலே உச்சியில இருப்பாங்க. ஏன்னா என்னோட ராசி எப்படி, உன்ன மாதிரி இப்படி பஸ் ஸ்டாண்டு கிராக்கியா இருக்க மாட்டாங்க.
அப்படியா? ஓமா முகரமாயிர பாரு.
போட வீணா போட அடிச்சுட்டு அடிச்சு
டான்ஸை போடுறதுன்னா அழகர் கோயில் குட்டி யானையை போடு.
உன்னைய பப்புனா போட சொன்னா லூசு பையில போட்டு வச்சிருக்காங்க.
லூசுதான். இந்த லூசை பார்க்கத்தே என் அறிவு சார்ந்த மக்கள்
என்ன பண்ணுது அவங்க தலையெழுத்து. கை தட்டிக்க பெரிய வீரவசனம் பிறந்துட்டான்.
புழக்கணும்.
நல்ல ஆம்பளை பொழப்பியா?
பெருங்கொண்ட விறகு தூர்களை புழக்க வேண்டும். புலந்தாதான் அடுப்புல திணைக்க முடியும்.
என்னங்க
திணைச்சாதான் புட்டு புட்டு கிடைக்கும்.
பிட்டு இல்லைங்க, புட்டு புட்டு.
பார், இதெல்லாம் நான் தயாரிச்ச பொம்மை.
தயாரிச்ச பொம்மையா?
ஏன்டா இங்க நாங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, நீங்க குக்கரே திங்கிறீங்களே.
அவர் சாப்பிட்டுக்கிட்டே ரசிக்கிறார்.
விஜி ஒரே ஒரு விஷயம்.
சொல்லுங்க ராதா. என்ன?
திருச்சி விஜி ஒரு முறைக்கு எனக்கு அக்கா வேணும்.
அப்படி சொல்லு மேடையில.
ஆனா அக்காவா இருந்தாலும் தன்னுடைய குடும்பத்தை இந்த நாடக கலை மூலம் உழைத்து காப்பாற்றக்கூடிய திருச்சி அக்கா போன்று, விஜய் அக்கா போன்று நாடக உலகத்தில் இருக்க பெண்களை அத்தனை பேரை எம்கேஆர் தலை வணங்குறேன்.
போது போது போது.
சத்தம்
ஒரு லூச சமாளிக்குதே, இப்ப ரெண்டாவது லூசு.
மயில் மேல இங்க புடுங்கி போயிட்டு இருக்கிறா. கொஞ்ச நேரத்துல அவரை காலிவனம் தெரிஞ்ச நாடகத்தை நிறுத்த சொன்ன ஏழை பையன் மேல போடா பத்தையே புகைய போட்டு என்ன குழப்பிச்சு. இங்க ஒரு இப்படி இப்படின்ட்டானா ஒரு ஊசி அத்தை தண்டி இருக்குது, அவரை குத்த தெரிஞ்சுடா. மொத்தத்துல நாடகத்தை நிறுத்த செஞ்ச ஈனப்பையன் மயன்.
நீ வாடா.
அதுக்குள்ள இப்ப வந்து கொலை இருந்து விதத்துல கொட்டிருக்கணும்.
மிஸ்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களே.
கேரளா மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் உயிரிழந்த மக்களுக்கு நமது ஊரின் சார்பாக ஒரு நிமிடம் அனைவரும் எழுந்து மௌன அஞ்சலி செலுத்துமாறு நாடக குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்ளுமாறு வேண்டுகிறேன். அத்துடன் தாங்கள் நடத்தும் அன்பாலயத்துக்காக ரூபாய் 501 நன்கொடை அளிக்கிறேன். தவளைவீரன்பட்டி கிராமத்தார் சார்பாக வழங்கப்படுகிறது. கேரளா மாநிலம் வயல்நாட்டில் நடந்த நிலச்சரிவுக்கு காரணம் அங்கே உள்ள மக்களோ இயற்கையோ கிடையாது. அதற்கு காரணமே இந்த மனிதன்தான். என்னவென்றால் மரம் வளர்ப்பதற்கு எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள். அந்த மரத்தை பூரா வெட்டினதுனால தான் அந்த நிலச்சரிவு ஏற்பட்டது. தமிழகத்தில் உள்ள என் அன்பு உறவுகள், மரத்தை வெட்டாதீங்க. எல்லாரும் ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க.